விஷ்ணு பகவான் காக்கும் தெய்வம். பதி என்பது பூமியில் பதிவது என்ற பொருளை தருவதாக கொள்ளப்படுகிறது. அதன்படி பல அவதாரங்களை எடுத்த மகாவிஷ்ணுவை பக்தர்களை துயரங்களில் இருந்து காப்பதற்காக பூமிக்கு அழைக்கும் விரதமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால விரதமாம். அப்படி மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் சக்தி வாய்ந்தது நரசிம்மர் அவதாரம். இந்த அவதாரத்தை எடுத்ததன் நோக்கம் நிறைவேறிய பிறகும் கூட நரசிம்மமூர்த்தியின் கோபம் தணியவில்லையாம். இதனால் வருந்திய வானுலக தேவர்களும் ரிஷிகளும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை சரணடைந்து நரசிம்ம மூர்த்தியின் உக்ரத்தை தணிக்க வேண்ட வேண்டுகோளுக்கு இசைந்த சாந்த சொரூபிணியான மகாலட்சுமியும் கோபத்தை தணிக்க நரசிம்மமூர்த்தி அருகில் சென்றாராம். தொடர்ந்து மகாலட்சுமியின் நிழல்பட்ட அடுத்த கணம் நரசிம்மர் சாந்த சுரூபம் கொண்டு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மமூர்த்தியாக காட்சியளித்தாராம்.
கருவிலே எட்டெழுத்தை.